வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நிறைய பேர் கடன் பிரச்சனையினால அவதிப்படுறாங்க. இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில நான் சொல்லக்கூடிய நேரத்துல நான் சொல்லக்கூடிய பொருளை வைத்து பரிகாரம் செய்யும் பொழுது கடன் நிச்சயம் அடையுங்க. எப்படி அமாவாசை அன்று உப்பை வைத்து நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது நம்மளோட கடன் உப்பு கரைவது போல கரைந்து விடுகிறதோ, அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம கடன் அடைய உப்பு பரிகாரம் செய்தோம் அப்படின்னாலும் அதே மாதிரியான ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் கடன் இருக்கு அப்படின்றவங்க தொடர்ந்து 3 வார செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கடன் அப்படின்ற பாரம் குறைவதை உங்களால உணர முடியுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்துல மகாலட்சுமி உங்க வீட்டிற்குள்ள வந்துடுவாங்க. உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைப்பாங்க. கோடி கோடியா லட்ச லட்சமாக கடன் தொகை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கூட அதை மிக விரைவில் அடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தருவாங்க. மிக குறைந்த அளவு கடன் இருந்தாலும் இந்த பரிகாரம் நல்ல ஒரு பலன் கொடுக்குங்க. அப்பேற்பட்ட ஒரு பரிகாரத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில எந்த முறையில கல்லுப்பை வைத்து இந்த பரிகாரம் செய்ய போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். கட்டுக்கட்டா பணத்தை கை நீட்டி கடனா வாங்கிட்டோம். அதை திருப்பி அடைப்பதற்கு உண்டான வழி தெரியல. சில பேர்கிட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா 10 லட்சம் கடன் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் 20 லட்சம் ரூபாய்க்கு கடன் இருக்கு, இன்னும் சில பேர் 50 லட்சம் ரூபாய்க்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களால நிம்மதியா தூங்க கூட முடியாதுங்க. நிம்மதியா ஒரு வாய் சாப்பாடை கூட சாப்பிட முடியாது. சில பேருக்கு கோடிக்கணக்கில் கூட பணப்பிரச்சனை அப்படின்றது இருக்கும். இதுல இருந்து வெளிவர எடுக்காத முயற்சிகளே இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தேடாத வழிகளும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிரச்சனைக்கு மேல பிரச்சனைய சுமக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குதே தவிர அதுல இருந்து உங்களால வெளியே வர முடியல அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்யுங்க. படிப்படியா உங்களுடைய கடன் சுமை உங்களை விட்டு விலகி செல்ல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான உப்பு பரிகாரத்தை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க.
குலதெய்வத்தை நினைத்தோம், மகாலட்சுமி தாயாரை நினைத்தோம் வாங்கி வந்த கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட நேரம், நான் சொல்றேன், அந்த நேரத்துல அந்த இடத்துல நீங்க வைத்து வேண்டுதல் வைத்தாலே போதுங்க, உங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் அடையும். முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்குங்க. சரி, இப்ப இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரம் உப்பை வைத்து செய்யக்கூடியது. இந்த பரிகாரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றது நான் சொல்லக்கூடிய அந்த டைம், அந்த நேரம். அந்த நேரத்துல நம்ம கரெக்டா இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பரிகாரங்கள் நம்ம செய்யறோம், ஆனா குறிப்பிட்ட டயத்துல நம்ம அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது அதற்கான பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. முதல்ல இதற்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் கல்லுப்பு. சாதாரண கல்லுப்பு தாங்க, மல்லிகை கடைகள்லயே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கல்லுப்பை பணம் கொடுத்து வாங்கி வந்துருங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை காலையில வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. வாங்கி வந்த கல்லுப்பை, அதுவும் புதிய கல்லுப்புல தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். வாங்கி வந்த அந்த புதிய கல்லுப்புல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், காலையிலேயே செவ்வாய்க்கிழமை அன்று தான் இந்த கல்லுப்பை வாங்கிட்டு வரணும். ஆனா இந்த பரிகாரம் செய்யக்கூடிய டயத்தை நான் பின்னாடி சொல்றேன். அந்த டயத்துல இந்த பரிகாரத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க வாங்கி வந்த கல்லுப்பை தனியா வச்சிடுங்க. வச்சுட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்துல தான் இந்த கவரை பிரிச்சு அதுல இருந்து உப்பை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். அதுவும் புதிய கல்லுப்பாக தான் இருக்கணும். அந்த டைம் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணியில இருந்து 1:30 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா அபரிவிதமான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது உடனடியாகவே நம்மளுக்கு அந்த பரிகாரத்தோட பலன் நம்மளுக்கு கிடைக்கும் சொல்லுவாங்க. அதனாலதான் செவ்வாய்க்கிழமை அன்று அந்த 1 மணியிலிருந்து மதியம் 1 மணியிலிருந்து அந்த 1:30 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அந்த டயத்தை மிஸ் பண்ணாம செய்திடுங்க. ஏன் அந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்யறோம் அப்படின்னா இதுல ஒரு ரகசியம் இருக்குங்க. இதற்கு பின்னால ஒரு காரணமும் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல குளிகை நேரம் அப்படின்றது இருக்கு. இந்த நேரத்துல செவ்வாய் ஓரையும் இருக்குங்க. கடன் குறைய பரிகாரம் செய்வதற்கு அதிசக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னா இந்த இரண்டு நேரமும் சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் 1 மணிலேருந்து 1:30க்குள்ள இந்த அதிசக்தி வாய்ந்த நேரத்தை நம்ம கடன் அடைக்க பயன்படுத்திக்கணும். அதாவது கடன் அடைக்கிறதுக்கான பரிகாரம் செய்ய பயன்படுத்திக்கிறோம். இப்ப பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நான் சொல்லியிருந்தேன் அந்த டயத்துல முதல்ல குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்யுங்க. எப்பயுமே நம்மளோட குலதெய்வம் தான் நம்மளை காத்து ரட்சிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும். முதல்ல குலதெய்வத்தை மனதார வழிபாட்டு செய்து கொண்டு ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டுல கல்லுப்பை பரப்பி வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்புல உங்களுக்கு எந்த அளவுக்கு கடன் இருக்கோ அந்த கடன் தொகையை எழுதணும். அதாவது அந்த கடன் எவ்வளவோ அந்த கடன் தொகையை உங்களோட ஆள்காட்டி விரலால அந்த கல்லுப்பு மேலே எழுதுங்க. அவ்வளோதாங்க. இப்படி நீங்கள் எழுதுனதுக்கு அப்புறம் அந்த கல்லுப்பை உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. அதாவது அந்த கல்லுப்பு தட்டை உங்கள் கைகளில் ஏந்திக்கிட்டு மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க. எப்படி வேண்டணும் அப்படின்னா, என்னுடைய கடன் சுமைகள் எல்லாம் படிப்படியாக குறைய வேண்டும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. இந்த கல்லுப்பை அப்படியே ஒரு மண் குடுவையில கொட்டி பூஜை அறையில வச்சிடுங்க. பூஜை அறையில அல்லது பூஜை அலமாரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த குடுவையை வடக்கு திசை பார்த்த மாதிரி வச்சிருங்க. வடக்கு திசையில ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, வடக்கு அப்படின்றது, அந்த வடக்கு திசை அப்படின்றது குபேரருக்குரிய திசைங்க. அதனால தான் அந்த திசை பார்த்த மாதிரி நம்ம இந்த குடுவையை வைக்கிறோம். ஒரு வாரம் வரைக்கும் அந்த கல்லுப்பு குடுவை அங்கேயே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். தினமும் ஊதுபத்தியை ஏற்றி அந்த கல்லுப்பு குடுவைக்கு காட்டுங்க. கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. எப்பயுமே இந்த பிரார்த்தனையை வச்சுக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் நீங்க ஊதுபத்தி காட்டுறீங்களோ அப்ப எல்லாமே கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனையை மட்டும் மனமுருகி இறைவனிடம் வச்சுக்கிட்டே வாங்க. குலதெய்வத்திடமும் சொல்லுங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கல்லுப்பை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில கொட்டி தண்ணீர்ல கரைத்திடுங்க. அதையும் நல்ல தண்ணீர்ல கரைத்து உங்க சிங்க்லேயோ இல்லை மண்பாங்கான இடத்துலயோ கொட்டிடுங்க. இப்படி அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில அந்த கல்லுப்பை, பழைய கல்லுப்பை சிங்கில் கரைத்து ஊத்துவது அப்படின்றத செய்ததுக்கப்புறம் திரும்பவும் அந்த செவ்வாய்க்கிழமையிலையும், அதாவது அடுத்த வார செவ்வாய்க்கிழமைகள்லையும் கல்லுப்பை வாங்கி வந்து இதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க செய்துட்டே வாங்க. தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் செய்ய படிப்படியாக உங்களோட கடன் குறைவதை நீங்க கண்கூடாகவே பார்ப்பீங்கங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையை மட்டுமே மூலதனமாக வைத்து இந்த பரிகாரத்தை செய்யணும். 3 வார செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதே உங்களுடைய கடன் பாரம் அப்படின்றது குறைய தொடங்குங்க. அப்படி குறைந்ததை உங்களால உணரவும் முடியும். ஏதாவது ஒரு ரூபத்துல மகாலட்சுமி உங்க வீட்டிற்குள்ள வந்துருவாங்க. உங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பாங்க. கோடி கோடியாகவும் லட்ச லட்சமாகவும் பணம் கடன் வாங்கியிருந்தா கூட அதை சரி செய்ய இந்த பரிகாரம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மிக குறைந்த அளவு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரம் நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. யாருக்கெல்லாம் நிறைய கடன் இருக்கு அப்படின்றதையும் எவ்வளவு ரூபாய் கடன் இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். யார் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க முழு நம்பிக்கையோட அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.